வணக்கம். கோவையிலிருந்து மதுரை செல்லும் பேருந்தில் நான் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆறு மணி நேர பயணம். ஜன்னலோரமாக அமர்ந்திருக்கும் எனக்குள் என் கடந்த கால நினைவுகள் வலம் வர தொடங்கியது. என் பெயர் லோகு. அப்பா அம்மா இரண்டு தங்கைகளுடன் கூடியது என் குடும்பம். ஐந்து வருடத்திற்கு முன்பு ஒரு நாள் அப்பா அம்மா இடையே கடுமையான வாக்குவாதம் நடந்தது. அம்மா சொன்னார், இருபத்தி ரெண்டு வருஷமாச்சு குலதெய்வத்தை கும்பிட்டு, அதனாலேயே என்னவோ குடும்பம் கஷ்டம் இன்னும் தீரலை, கடன் தொல்லையும் தாங்கலை. லோகுவும் இன்னும் ஒரு மாசத்துல சிங்கப்பூர் போக போகிறான். இந்த சமயத்தில் ஊர் திருவிழா வருதுன்னு உங்கள் சித்தப்பா லெட்டர் போட்டு இருக்காரு, வாங்க போயிட்டு வருவோம்னு. இறுதியில் அம்மா சொன்னபடி குடும்பமே கிளம்பினோம். என் அப்பா அம்மா இருவருக்கும் சொந்த ஊர் மதுரை மேலூர் அருகே மீனாட்சிப்பட்டி. இரவு கிளம்புனா காலையில் வந்துட்டோம். செம்மண் சாலை, இருபுறமும் அடர்ந்த முட்புதர்கள், கண்பட்ட இடமெல்லாம் பனைமரங்கள், கருங்கல் பாறைகள். இரண்டு கிலோமீட்டர் தூரம் மாட்டு வண்டி பயணம். எனக்கு எனக்கு எல்லாமே இது புது அனுபவம். சாம்பல் நிற வயல்வெளிகள். ஊருக்குள் வந்ததுமே எங்களை காண பெரும் கூட்டம் கூடியது. அவ்வளவும் உறவுகளாம். வயது முதிர்ந்த பாட்டி என் கையை பிடித்து, ஆத்தாடி ஆத்தா, அப்படியே அவங்க தாத்தா மாதிரியே இருக்கான் பாருங்களேன் என்றாள். இத்தனை அன்பும் இந்த மண்ணிற்கு மட்டுமே உரிதானது என்பதை நான் புரிந்து கொண்டேன். மறுநாள் முகூர்த்த கால் ஊன்றி திருவிழாவும் தொடங்கியது. பதினைந்து நாள் திருவிழா. அன்று இரவு முளைப்பாரி வைத்து கும்மி அடிக்க பெண்கள் வருவதால் என் சித் என் சின்ன தாத்தாவின் பேரனான குமார் என்னையும் அழைத்துச் சென்றான். தாவணி பெண்கள் வரிசையில் முளைப்பாரி சுமந்து கோயிலுக்குள் வந்தடைந்தனர். தான் தலைகுனிந்து நின்றிருந்தேன். அந்த வினாடியில் என்னை பச்சை நிற தாவணி கடப்பதை நான் உணர்ந்தேன். நிமிர்ந்து பார் என ஒரு உந்துதலை என் மனம் ஏற்படுத்தியது. நிமிர்ந்தேன். எதிரே ஒரு தேவதை தலையில் முளைப்பாரி சுமந்தபடி நின்றிருந்தாள். ஈரம் காயாத தலையில் மல்லிகை நிறைந்திருந்தது. கண் இமைக்க தோன்றவும் இல்லை. வட்ட வடிவில் கூடிய பெண்கள் கும்மியடித்து கொண்டே கும்மியடித்து கொண்டே பாடிக்கொண்டிருந்தனர். ஒவ்வொரு முறையும் அவள் என்னை கடக்கும் போதும் இவளை இவளே உனக்கானவள் என்று என் இதயம் உறுதி செய்தது. நான்காவது முறையாக அவள் என்னை கடக்கும்போது நான் பார்த்து கொண்டிருப்பதை அவளும் கவனித்து விட்டாள். அடுத்தடுத்த சுற்றுகளில் அவளும் என்னையே பார்த்தபடி இருந்தாள். இருவருக்குள்ளும் பார்வைகளில் ஏதோ ஒருவித பரிமாற்றம் நடந்து கொண்டே இருந்தது. கும்மியும் முடிந்தது. அனைவரும் கலைந்தனர். அன்று இரவு தூக்கம் என்பதை மறந்தே போயிட்டேன். மறுநாள் காலை குமாரை அழைத்து கொண்டு ஊருக்குள் அவளது வீட்டை தேடி அலைந்தேன். காலை வேளையில் எல்லா பெண்களும் வாசலில் கோலம் போட்டபடி இருந்தனர். அவளும் தன் வீட்டில் கோலம் போட்டபடி இருந்தாள். பாவாடையை இடுப்பில் சொருகி முகம் மறைக்கும் முடியை ஒதுக்கியபடியே அவள் நிற்பது உண்மையிலேயே ஒரு ஓவியமாக ஓவியமாக நிற்பதாகவே எனக்கு தோன்றியது.
எதிரில் நான் நிற்பதை கண்டவள் பாவாடையை சரி செய்தாள். அவளது வெட்கம் என்னை மிகவும் வசீகரித்தது. அன்று முதல் அவளை அடிக்கடி சந்திக்கும் வாய்ப்புக்காக ஏங்கினேன். அவளை சந்திக்கும் நொடிகளையும் எனக்குள் சேமிக்கவும் தொடங்கினேன். அன்று முதல் இரவு நேரங்களில் வள்ளி திருமணம், ஆச்சரிய ஹரிச்சந்திர நாடகம் என ஏற்பாடும் செய்திருந்தனர். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவளோடு பேசிவிட வேண்டும் என முடிவும் செய்தேன். இரவு பதினோரு மணி அளவில் அவள் அருகில் அமர்ந்திருந்தேன். நான் ஆரம்பித்தேன். என் பேரு லோகு, கோயம்புத்தூரிலிருந்து வரேன். உன் பெயர் என்ன என்றேன். என் கேள்வியை எதிர்பாராதவள் எழுந்து ஓடிவிட்டாள். எனக்கு எதுவுமே புரியாமல் திகைத்தபடி நின்றேன். குமாரிடம் கேட்டேன். அதற்கு அவனோ, அண்ணே, திருவிழா காலத்தில் நம்மளை பொண்ணுங்க பார்க்கறதெல்லாம் சகஜம், அதை வச்சு காதலை நினைக்கிறது தப்புன்னு என்றான். இன்னும் இரண்டு நாளில் நீ ஊருக்கு வர போக போற, ஒரு மாசத்துல வெளிநாடு வேற போயிடுவ, எதுக்குன்னு காதல், வேண்டாம் விடுனே என்றான். ஏதோ ஒருவித பரிதவிப்பு எனக்குள் படர்ந்தது. மறுநாள் பெண்கள் தனது முறை மாப்பிள்ளைக்கு முறை மாப்பிள்ளைகள் மீது மஞ்சள் தண்ணீர் ஊற்றும் ஊற்றி விளையாடி கொண்டும் இருந்தனர். நான் வருத்தத்துடன் நடந்து வந்து கொண்டிருந்த போது என் மீது மஞ்சள் தண்ணீர் வெள்ளமாய் பாய்ந்தது. திடுக்கிட்டு திரும்புகையில் என்னவள் ஓடிக்கொண்டிருந்தாள். என்னில் படர்ந்தது ஈரம் மட்டுமல்ல, மகிழ்ச்சியும் தான். நான் அவளை தேடி ஓடினேன். இரண்டு வீடுகளுக்கு இடையே சின்ன சந்தில் மறைந்திருந்தாள். நான் தேடுவதை அறிந்து தனது கொலுசுகளை அசைத்தாள். என்னை அழைப்பதை நான் உணர்ந்தேன். அந்த சந்திற்குள் நான் ஓடினேன். இருவரும் மட்டுமே நின்றோம் நெருக்கமாக. இருவரின் மூச்சுக்காற்றும் ஒன்றுடன் ஒன்றாக கலந்தது. நான் அவள் கண்களை பார்த்து என்னை பிடிச்சிருக்கா என்றேன். அவள் தலைகுனிந்து தன் தலையை அசைத்து ஆம் என்பதாய் அசைத்தாள். மேற்கொண்டு அவள் பேசுவாளா என்று நான் எதிர்பார்த்தேன். என் பெயர் மீனாட்சி, மீனான்னு கூப்பிடுவாங்க என்றாள். அவள் மௌனம் அவள் மௌனமானாள். இப்படியே வாழ்ந்துவிட ஆசையாக இருந்தது எனக்கு. நான் அவளிடம், மீனா, நீ இல்லாமல் இனி எனக்கு வாழ்க்கையே இல்லை. என் வீட்டில் ரொம்ப பண கஷ்டம். நான் சிங்கப்பூர் போய் நான் இந்த கடனையெல்லாம் அடைச்சி என் தங்கச்சிகளுக்கும் கல்யாணம் பண்ணணும். ஒரு அஞ்சு வருஷம் ஆகும். எனக்காக காத்திருப்பியா என்றேன். அவளது பதிலுக்காக காத்திருந்தேன். அவளோ கலங்கியபடி ஐம்பது வருஷமானாலும் காத்திருப்பேன் மாமா என்றாள். அந்த வார்த்தையில் அப்படி ஒரு உறுதி. அஞ்சு வருஷமும் நொடியில் முடியட்டும் என்பதாய் அவளிடம் விடைபெற்று கிளம்பினேன். இந்த ஐந்து வருடத்தில் என் கடன் அனைத்தும் தீர்ந்தது. நேற்றுதான் கோவை திரும்பினேன். இன்று என் தேவதையை பார்க்க மதுரை சென்று கொண்டிருக்கின்றேன். வெளிநாட்டில் எனது நண்பர்கள் அனைவரும் சொல்வார்கள், கிராமத்து பொண்ணு இவ்வளவு நாள் காத்திருக்க முடியாதுடா என்றார்கள். ஆனால் எனக்கு தெரியும் அவள் எனக்காக காத்திருப்பாள் என்று. காலை மீனாட்சிப்பட்டியும் வந்தடைந்தேன். தற்போது கிராமம் வளர்ச்சி பாதையில் இருந்தது. ஆட்டோ நின்றிருந்தது. தற்போது வயல்வெளிகள் பிளந்து கிடந்தது. நிறைய வீடுகளும் கட்டப்பட்டும் இருந்தது. நாகரிகத்தின் வளர்ச்சி கிராமத்தின் அழகையும் பால்படுத்தி இருந்தது. ஊருக்குள் சென்றதும் குமாரை தேடினேன். அவனோ தற்போது துபாய் சென்றிருக்கிறானாம். மீனாட்சி வீட்டை தேடி சென்றேன். வீடு பூட்டப்பட்டு இருந்தது. பக்கத்தில் இருந்தவரிடம் விசாரித்தேன். தம்பி, அவங்களுடைய பொண்ணுக்கு திண்டுக்கல் பக்கத்தில் கட்டி கொடுத்துருக்காங்க, அடிக்கடி அங்கே போயிடுவாங்க என்றதும் நிலைகுலைந்தேன். எனது நம்பிக்கையும் கனவுகளும் நொறுங்கியது. வேறு வழியில்லாமல் ஊருக்கே திரும்பிவிடலாம் என பேருந்து நிலையத்தில் வந்து காத்திருந்தேன். இதயம் கனத்து கிடந்தது. அப்போது ஒரு பெண் என்னை நோக்கி ஓடி வந்தாள். என் அருகில் வந்து, அண்ணே, நீங்கள் லோகுதாரே என்றாள். நான் அதிர்ச்சியுடன் ஆமா என்பதாய் தலையசைத்தேன். அவள், அண்ணே, பக்கத்து ஊர் போங்க, வையம்பட்டி போங்க, மீனாக்கா அங்கே இருக்கு என்று மேற்கொண்டு எதுவுமே சொல்லாமல் வேகமாக வந்த திசையை நோக்கி ஓடிவிட்டாள். ஆட்டோ பிடித்து வையம்பட்டி சென்றேன். மீனாட்சியின் வீட்டையும் விசாரித்து கண்டுபிடித்தேன். பனை ஓலையில் தரித்த குடிசை. அவள் வயல் வேலைக்கு சென்றிருப்பதால் அவள் வரும் வரை வீட்டு வாசலிலே காத்திருந்தேன். எனக்குள் ஆயிரம் கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருந்தது. மாலை நான்கு மணிக்கு கசங்கிய நூல் சேலை, சறுக்கென தலைமுடிகள், கைகளில் ரப்பர் வளையலுடன் வந்து நின்றாள். என் மீனாட்சியா இது? இப்போது நான் கவனித்தேன். அவள் கழுத்தில் மஞ்சள் கயிறு இருப்பதையும் எனக்குள் கிடந்த அத்தனை நம்பிக்கையும் சிதறியது. கண்களில் நீர் தேங்கியது. என்னை பார்த்து திகைத்து நின்றவள் அடுத்த வினாடிகளிலேயே மாமா என்று கதறியபடி ஓடி வந்து என்னை இறுக்கமாக கட்டி அணைத்தாள். நடப்பது எதுவுமே எனக்கு புரியவில்லை. அவள் அழுதபடியே பேசினாள். மாமா, நீங்கள் போனதுமே என்னை எங்கள் மாமா வீட்டில் பொண்ணு கேட்டு வந்தாங்க. நான் ஒத்துக்கலை. என்னை மிரட்டுனாங்க, அடித்தாங்க. என்னால் சமாளிக்கவே முடியலை. அதனால் நானே உங்களை நினச்சி கோயிலில் தாலி கட்டிக்கிட்டேன். நீங்கள் கட்டினதாகவும் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன். என்னை வீட்டை விட்டே போக சொல்லிட்டாங்க. மேற்கொண்டு பேச முடியாமல் கதறினாள். பதினைந்து நாள் பழக்கத்திற்காக தினமும் தீக்குளித்த என் கிராமத்து தேவதையே, உன்னை பெற என்ன தவமடி நான் செய்தேன். இருவர் கண்களிலும் கண்ணீரால் காதலை வெளிப்படுத்தினோம். இனி ஒவ்வொரு நொடியும் உன்னுடன் தாண்டி. இன்றைய தலைமுறை தொலைத்துவிட்ட தருணங்களில் தொகுப்பு தான் இது. தங்களின் கருத்துக்காக காத்திருக்கிறேன். இப்படிக்கு முத்து. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.